அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு. தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்தில் மே ஒன்று முதல் நுழைகிறார். எனவே இனி எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு வழிதான் ஆளப்போறான் குரு உலகம் முழுவதுமே என்று சொல்லக்கூடிய வகையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்த குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கும் மூன்று மற்றும் லாபஸ்தானத்திற்கும் அதீதமாக கிடைக்கிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி வாய்ப்பும் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆளப்போறான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே ஒன்றாம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அதிலும் மனித வாழ்வுல நேர்மையான வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார். எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அப்படிப்பட்டவர் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்கள்ல பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு அது சுப பார்வையை ரிஷபராசியில் அமர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் செலுத்துகிறார். இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குறிப்பாக குருவின் ஐந்தாம் பார்வை கன்னிராசியின் மீதும், ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் விழுகிறது. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்து கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன பைத்தியக்காரனா, இந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகிறது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. அனைத்துமே தன்னுடைய நேர் வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவின் அமைப்பு இப்படி இருக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு வந்திருப்பது அமோகமான வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் ராகு ஐந்திலும் கேது லாபத்திலும் இருக்கிறார். சனி ஒருவர் மட்டும்தான் சற்று சாதகமற்ற நிலையில் அர்த்தாஷ்டக சனியாக நான்கில் சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சனியாலும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. குருவினுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைவதற்கான யோகத்தை அடுத்த ஒரு ஆண்டுகள் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்க்கிறபடியே நீங்கள் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வரும். மகிழ்ச்சிகரமாக சூழ்நிலைகள் மாறும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். காதல் திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. உத்தியோக ரீதியாக சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் குரு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட உத்தியோக ரீதியான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். இடமாறுதல், புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வேலை வாய்ப்பு ரீதியாக புதிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிச்சயம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சப்தம குருவால் மிக அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு மிக அற்புதமான நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இடைத்தரகர்கள் யாரையும் நிச்சயம் நம்ப வேண்டாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கின்றன. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையும். புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பித்தல் உட்பட பல பணிகளை மிக சிறந்த முறையில் செய்வதற்கான யோகமும் தொழில்துறை, வியாபாரத்துறை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன், குரு உட்பட பல கிரகநிலைகள் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி வாய்ப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய திட்டங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சாதகமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் ராசியின் அதிபதியும் சாதகமாக வலம் வருகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ஏழில் இருப்பதால் புதிய நிலம், வீடு, சொந்தமாக வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் அசையா அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களிலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மனநிறைவும் எதிர்பார்த்தபடியே தொழில் உத்தியோக ரீதியான சாதகமான ஒரு சூழ்நிலையும் அமையும். இது ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளும் விலகும்.